Cuddalore, Mayiladuthurai, Nagapattinam, Thiruvarur உள்ளிட்ட எட்டு மாவட்டங்களில் பகல் இரண்டு மணி வரை மழை பெய்யக்கூடும் என்று வானிலை மையம் கணித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்க்கிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் லிபிகா இணைகிறார். லிபிகா, விவரங்கள்.
நந்தா, தமிழகத்தில் கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், விழுப்புரம், தென்காசி, திருநெல்வேலி ஆகிய எட்டு மாவட்டங்கள் மற்றும் புதுவை, காரைக்கால் பகுதிகளில் இன்று பிற்பகல் இரண்டு மணி வரை இடிமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக தமிழகத்தை பொறுத்தவரை ஓரிரு மாவட்டங்களுக்கு கனமழைக்கான எச்சரிக்கை என்பது அடுத்த மூன்று தினங்களுக்கு விடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையிலும் மற்ற மாவட்டங்களுக்கு மிதமான மழை தொடரும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இந்த நிலையில் தொடர்ச்சியாக தற்போது அடுத்த இரண்டு மணி நேரத்திற்கு தமிழகத்தில் தஞ்சாவூர், திருவாரூர் உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்கள் உட்பட ஓரிரு மாவட்டங்களுக்கு மிதமான மழை தொடரும் என வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கின்றது.
நன்றி லிபிகா விவரங்களுக்கு.